கூடாது, செஞ்சும் காட்டணும். இந்த பாரு தப்பு, இந்த பாரு குஜராத் செஞ்சாங்களா, என்ன பண்ண மாட்டீங்களா? இங்க பாரு, இந்த மாமா ரெண்டு பேர் போயிட்டான், அந்த மச்சான் ரெண்டு பேர் அவரு, இந்த கும்பகோணத்துல மூணு பேரு, இந்த திருச்சி ரெண்டு பேர் அனுப்பணுமா? இங்க பாருப்பா, செத்தா பட்டியலை பாரு, அவர்களுக்காக நாங்க உயிரை கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒரு பத்து பேர் அனுப்பிட்டீங்களா? ஒரு ஐம்பது பேர் அனுப்பி விட்டீங்களா? அப்ப ஒண்ணும் செய்யவே மாட்டீங்க, செய்யறதை விமர்சனம் பண்றீங்கன்னா இது ஒரு தத்துவம் கிடையாது. ஏதாவது ஒண்ணு செய்யணுங்கிறவங்க வந்து தாங்கள் செய்து காட்டணும். இது வரைக்கும் ஆச்சு. குஜராத்துக்கு நிகராக என்ன நடக்கணும் எதிர்பார்க்கறீங்க? ஒண்ணு செய்யணும்னு நீங்க ஒரு ஒரு இயக்கம் கட்டுவதாக இருந்தால் அதற்கான நீங்க உங்க கொள்கைப்படி சரின்னு நினைக்கிறீர்களானால் அதற்கான ஒரே நேரம் குஜராத் தான். குஜராத்தை தாண்டி ஒண்ணு நடக்க தேவை கிடையாது. குஜராத் நடந்ததுக்கே நீங்கள் ஒன்றும் செய்யவில்லை என்று சொன்னால் அங்கெல்லாம் நீங்கள் வந்து மக்களை ஏமாத்துறீங்க. நீங்க நீங்க எதை சொல்லி ஆட்களை பிடிக்கிறீங்களோ அதை கூட நீங்கள் செய்யவில்லை. நீங்கள் ஒளிந்து கொண்டு உங்களை காத்துக் கொள்வதற்கான ஒரு கேடயமாகவும் உங்களை சொகுசாய் கொள்வதற்கு வாய்ப்பா பயன்படுத்துறீங்களே தவிர குஜராத் ஒண்ணும் செய்யல. முடிஞ்சு வச்ச கதை. இது ஃபர்ஸ்ட் விஷயம் வழங்கிக்கணும், அவர்கள் செய்யல. ரெண்டாவது வந்து நாம என்ன சொல்றோம், கத்துனால என்ன பயன் இருக்கிறீங்க? பயன் கிடைக்கிறதுனா நாங்க செய்யல, பயன் கிடைக்கும் நாங்க சொல்லவும் இல்லை. மார்க்கத்தில் அனுமதி இருந்தா நாங்க செய்வோம். பயன் தருவதும் தர அல்லாவுடைய வேலை. சில விஷயங்களில் நூறு விஷயத்தை கத்துறோம், இங்க இந்த நாட்டை கத்துறோம், நூறையும் ஏத்துக்கான கவர்மெண்ட் அது ஏத்துக்கலங்கிறதுனால நான் செஞ்சு தப்பாயிருமா? அதை நம்ம கொடுத்த ஒருத்தர் கடன் கொடுத்துக்கிட்டோம், இப்ப கேட்டோம் தரமாட்டேன்ட்டான், மறுபடியும் கேட்டோம் தரமாட்டேன்ட்டான், கேட்டு என்ன பயன்னு சொல்லுவீங்களா? அவன் தர்றான் தரல, ஏன் ரூபாய் நான் கேட்கிறேன், பத்து பேர்த்த கொடுத்து கடன் கேட்பேன், ரெண்டு பேர் தருவான், சொன்னா எட்டு பேர் தரமாட்டான், அதனால நான் கேட்ட தப்புன்னு ஆயிருமா? அப்ப கேட்கறதுக்கு ரிசல்ட்டை வச்சுட்டு நீங்க தீர்மானிக்க இயலாது. மார்க்கத்தில் எனக்கு அனுமதி இருக்கிறது, நான் போய் கேட்கிறேன். கேட்டதுல பத்து பத்து விஷயத்தை கேட்டா ஏழு கிடைக்கும், மூணு கிடைக்காம போயிடும், அல்ல பாதி கிடைக்கும் பாதி கிடைக்காம போயிடும். அது அதை வச்சு நீங்க தீர்மானிக்க இயலாது. அதனால குஜராத்துக்கு நாங்க கத்துறதுனால உடனே ரிசல்ட் கிடைக்கும் என்று நாங்க சொல்லல. கத்துறது எங்களுக்கு கடமையாக்கப்பட்டிருக்கு மார்க்கத்துல. ஏன் கத்துறோம்னு கேட்டா அக்கிரமக்காரர்களுக்கு சத்தியத்தை முழங்க வேண்டும் என்று ரசூலா சொல்லிட்டாங்க. முழங்குவது வந்து ஆட்சி தேவையில்லை முழங்குவதற்கு. முழங்குற இந்த ஜிஹாத் இருக்கு பாருங்க, இந்த முழங்குற ஜிஹாதுக்கு ஆட்சி தேவையில்லைன்னு அந்த Hadhees ல வருது. அக்கிரமக்கார அரசனுக்கு முன்னாடி முழங்கணும்னு அர்த்தம். உங்கள்ட்ட ஆட்சி இருக்காது, ஆட்சி இருக்கிறவன் தான் அக்கிரமக்காரனா இருப்பான். ஆட்சி இல்லாத நீங்க வந்து முழங்குறீங்க பாருங்க, இந்த முழங்குற உரிமை கேமரா வரைக்கும் எனக்கு உண்டு. இந்த ஜிஹாதை செய்வதற்கு எனக்கு ஆட்சி தேவையில்லை, அதிகாரம் தேவையில்லை, நான் முழங்குறேன். இதான் நடந்துச்சா அதை பத்தி எனக்கு கேள்வியே இல்லை. ரசூல்லா முழங்க சொன்னாங்க, முழங்கிட்டேன், அவ்வளவுதான். எனக்குள்ள கூலி கிடைச்சு போயிடும். அல்லாஹ் சில நேரத்துல ரிசல்ட் தருவான், சில நேரத்துல ரிசல்ட் தரமாட்டான். இதை ஃபர்ஸ்ட் வரைக்கும் நாம எதுக்கு கத்துறோம்னு கேட்டா, ரிசல்ட்டே தராட்டாலும் மார்க்கம் எனக்கு சுமத்திருக்கிற கடமை எனக்கு அதுதான். என்னைய மார்க்கம் என்ன சொல்லுதுன்னு கேட்டா, அநியாயம் என்ன கத்துன்னு சொல்லுது. நான் ரோட்ல நின்று கத்துறேன், ரோட்ல கத்துனா அவங்க அது கெட்டும், அந்த பெட்டருக்கா நான் அப்படி கத்துறேன், என் கடமை தீர்ந்து போச்சு. இது ஃபர்ஸ்ட் ரிசல்ட்டை பார்க்க கூடாது. ரிசல்ட்டை பார்க்கணும்னு சொல்லக்கூடாது. ரிசல்ட் அடிப்படையில் என்ன செய்யலாம்? அடுத்தபடியா பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஏதோ உதவிகள் செய்யலாம். அடுத்த நம்மால் செய்ய முடிஞ்சது என்ன? வீடு வாசல் இழந்தவர்களுக்கு அதை குடிசையாவது போட்டு கொடுக்கலாம், ஒரு ஒரு நாள் புடவை வாங்கி கொடுக்கலாம், ஒரு மாசம் அரிசி வாங்கி கொடுக்கலாம். இது மாதிரியான சின்ன உதவிகள் தான் அந்த இழப்பையும் நம்மளால் ஈடு கட்ட இயலாது. அது செய்ய முடியும், அதை செஞ்சோம். நம்ம கட்ட முடியும், கட்டணும். நாலு பேர்த்த வாங்கி வசூல் பிச்சை எடுத்து என்ன செய்ய முடியும்? அந்த மக்களுக்கு உதவ முடியும், பிச்சை எடுத்து உதவணும். ரெண்டு செய்ய முடியும், செஞ்சுட்டோம். இந்த ரெண்டு செய்யறது தப்பு, வேற ஒண்ணு செய்யணும்னு சொல்லக்கூடிய என்ன செஞ்சீங்க? ரெண்டும் செய்யறது தப்புன்னு யாரும் உங்களுக்கு காட்ட இயலாது. ரெண்டு செய்யறது வந்து விமர்சனம் பண்ணக்கூடியவங்க ரெண்டுக்கு மேம்பட்ட ஒண்ணு செய்யணுமா இல்லையா? இந்த நேரத்துல செய்யாதீங்க, எந்த நேரத்துல செய்வீங்க? இந்த நேரத்துல உங்களால நீங்க கொடுத்து போய் அங்க போய் உங்களுக்கு ஆள் அனுப்ப முடியலன்னு சொன்னா அதுதான் உங்களுடைய வீரம் சொன்னால ஜிஹாது. குஜராத் தான் அளவுகோல் அவர்களை புரிந்து கொள்வது. எவர்கள் சரியான பாதையில் இருக்கா என்பதற்கு வந்து அவங்க ஆள் பிடிப்பதற்கு யூஸ் பண்றாங்க. மக்களுக்கு சிந்தனையை பயன்படுத்தினார்களே ஆனால் அவர்களுடைய போரித்தனது குஜராத் தான் ஆதாரம். ஏண்டா இவ்வளவு நடந்த பிறகு பேசிட்டு இருக்கீங்க, ஏன்டா அங்க நிக்கிறீங்க? இருக்கிறார்கள் அனுப்பிட வேண்டியாங்கன்னு கேட்கணும். நீங்க ஏன் ஏன்
இருக்கிற ஆள் அனுப்பி விடுறீங்களான்னு கேட்டா நம்மளுடைய எதிரிகள் முதல்ல நீங்க பார்க்கணும். அவங்க வந்து ஆர்எஸ்காரங்க வந்து நூறாண்டுகள் திட்டம் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நாலு அஞ்சு ஆறுன்னு சொல்லி இன்னைக்கு ஆட்சியை பிடிச்சிருக்கிறாங்க.
ம்
அதான் நான் வந்து தூர நோக்கு பார்வை அவர் கூட சொல்றாரு.
ஆமா
அவங்க பயன்படுத்தக்கூடிய அடிக்கடி பயன்படுத்தக்கூடிய வார்த்தை என்னன்னு சொன்னா, நாங்க தூர நோக்கு பார்வை, தூர நோக்கு பார்வையின் அடிப்படையில நாங்க செயல்படுறோம்.
தூர்நோக்கு. ம்
இப்ப உடனே போல நாங்க மாட்டிக்க மாட்டோம்.
ம்
எங்களுக்குன்னு ஒரு படைபலத்தை நாங்க திரட்டிக்கிட்டு இருக்கிறோம். அந்த வேலையை தான் நீங்க செஞ்சுட்டு இருக்கிறத தவிர இன்னும் நாங்க எங்களுடைய பணி இன்னும் ஐம்பது ஆண்டு காலம் இருக்குது
ம் ம் இன்னும் ஐம்பது ஆயிரம் லட்சமா அவங்க நூத்தி ஐம்பது ஆயிரம் பேர் செய்வாங்களா? இப்ப இப்ப அரசுக்காக ஐம்பது வருஷம் செஞ்சுட்டான், ஆறுக்கு ஐம்பது வருஷம் செஞ்சா நாங்க இப்பதான் ஆரம்பிக்கிறோம்.
அப்படின்னு அனுப்பிக்கிறாங்க.
சரி, உங்களுக்கு ஐம்பது வருஷம் ஆகும்போது நூறு வருஷம் ஆயிரம்.
நூறு வருஷம் இல்ல, அழிச்சுதான் நினைப்பீங்க.
அதை அழிச்சு போடுவான்ல, அழிச்சு போடுவான். நூறு வருஷத்துல நீங்க ஒண்ணு கூட்டிடுவான்ல. நீங்க பத்து கோடி மக்கள்கிட்ட தான் திரட்டுவீங்க, அவன் தொண்ணூறு கோடி மக்கள்ல திரட்டி எடுப்பானே. அப்ப எந்த காலத்திலையும் நீங்க வந்து தூரணம் வராது உங்களுக்கு. கேமரா நாள் வரைக்கும் எத்தனை சொல்லிட்டு இருக்க போறீங்க? எப்படிதான் ஐம்பது வருஷம் முந்தி இருப்பான், வருஷத்தாலையும் முந்தி இருப்பான், நம்பராலையும் முந்தி இருப்பான், அதிகாரத்திலையும் முந்தி இருப்பான். என் காலமெல்லாம் இதைத்தான் பதிலா நீங்க சொல்லுவீங்களே தவிர உங்களால ஒண்ணும் செய்யலாது. அப்ப எதுக்கு இந்த போர்வை? இது வந்து தனக்கு கூட்டம் வேணுங்கிற தவிர ஒரு நோக்கம் கிடையாது. அப்ப இவங்க சொல்லக்கூடிய தூர நோக்கு தூர நோக்குன்னா அப்ப இது வந்து நீங்க கேள்வி கேட்கணும். ஏன்ப்பா தூர நோக்குங்கிறியப்பா, ஐம்பது வருஷம் செய்வாங்கிறிய, ஐம்பது வருஷம் தூங்குவானா அவன் செய்வானா? நீ ஐம்பது வருஷம் செய்யறத விட கூட அவன் செஞ்சுவான். ஆட்சி அதிகாரத்தை வச்சுக்கிட்டு அவன் ஐம்பது வருஷம் செய்யறான், அவன் எவ்வளவு வளர்ந்துருவான். அப்ப நீ இன்னும் கொஞ்சம் பின்னுக்குள்ள போயிருவ. நீ வந்து பெரிய கஷ்டப்பட்டு ஒரு ஆயிரம் பேரை உண்டாக்குனா அவன் ஐம்பதாயிரம் பேரை உண்டாக்குவான் ஐம்பது வருஷத்துல. அப்ப நீ அப்ப என்ன செய்வ? அவங்க நூறு வருஷம் நாங்க ஐம்பது வருஷம்னு சொல்லுவேன். அப்ப என்ன செய்வாங்க? ஐம்பது வருஷம் கழிட்டு பாப்போங்க, அவன் நூத்தி வருஷம் ஆயிரு, உனக்கு நூறு தான் ஆகும், இன்னொரு ஐம்பது வருஷம் கழிட்டு இப்படி சொல்லிட்டு இருக்க கேமராவும் இருக்காது. கேமரா நாள் வரைக்கும் ஐம்பது வருஷத்துக்கு முந்திட்டாங்க, நீங்க ஐம்பது வருஷம் பின்னாடி இருப்பீங்க. எப்ப ஒண்ணு அந்த அந்த வருஷத்தை பேலன்ஸ் பண்ண முடியும்? மக்கள் தொகை நீங்க மெஜாரிட்டியா இருந்தீர்களே ஆனால் பேலன்ஸ் பண்ண முடியும். அவன் ஐம்பது வருஷம் பிடிக்கிறாள், நீங்க இருபத்தஞ்சு வருஷம் பிடிக்காங்க. அவன் ஐம்பது வருஷம் பிடிக்கிறாள், நீங்க பிடிக்கிறது உங்களுக்கு எண்பது வருஷம் வேணும். இதே சாதாரண விஷயம். இதெல்லாம் தூர நோக்கு கிடையாது. இது எந்த எந்த தூர நோக்கு உள்ளவங்களும் இந்த கணக்கு போடவே மாட்டான். இது ஏமாத்துற நோக்கு. இதுக்கு பேர் தூர நோக்கு இல்லை. தூர நோக்குன்னா லாஜிக் உதைக்குது.
சில அறிஞர்கள் வந்து
ஒரு பத்து வருஷத்துக்கு
இவ்வளவு கூட்டத்தை நீங்க சேர்த்துக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க முயற்சி பண்றதுல என்ன தப்பு?
அதாவது நாங்க வந்து தமுக மூலமா இந்த சமுதாயத்தை ஓரளவு ஒன்றுபடுத்த முடியும்னு நாங்க நினைச்சோமே தவிர எதுக்கு செய்யணும்னு நாங்க நினைக்கல. இன்னைக்கு நினைக்கல. நான் அவர்கள் என்ன சொல்றாங்க, நாங்கள் எதை சொல்றோமோ அதுக்கு எங்களுக்கு செய்யணும்னு நாங்க நம்புறோம். அதை என்ன செய்ய நினைக்கிறோம், சமுதாயத்துக்கு பிரச்சனை வந்தா ரோட்ல கத்துறதுக்கு தான் நாங்க மக்களை திரட்டுறோம். இதை எங்களுக்கு செய்ய இயலும். இதுக்கு வந்து மைனா மெஜாரிட்டியா வந்து அவசியம் கிடையாது. இதுக்கு ஒரு மைனாரிட்டியா இருந்தாலும் எங்களுக்கு போதும். நீங்க என்ன லட்சியத்தை சொல்றீங்க? ஆட்சி பிடிப்போங்கிறீங்க. ஆட்சியை பிடிப்பதற்கு இன்னும் ஐநூறு வருஷம் வந்தாலும் முடியாது. Dhava செஞ்சு மக்கள் வராத வரைக்கும் இந்த மக்கள் அம்பட்டு பேரையும் வென்றெடுத்தாலும் வர முடியாது. அப்ப நாங்கள் செய்யற என்ன அஜெண்டாவை மக்கள் தமுக வச்சோம்? இடஒதுக்கீடு கேட்கணும், கல்வி கேட்கணும், வேலை வாய்ப்புல ஒரு பங்கு கேட்கணும், அரசியல் அதிகாரம் கேட்கணும், இதுக்காக வேண்டி பாடுபடணும், பாதிக்கப்பட்டார்களே ஆனால் அதை வந்து சட்டப்படியான நீதிகளை பெற்றுத் தரணும். அந்த மாதிரியான ஒரு காரியங்களை செய்யறதுக்கு தான் நம்ம இயக்கம் கட்டணும். இதுக்கு வந்து ஒரு ஐநூறு பேர் எங்களுக்கு சேர்ந்திருந்தாலே அதுவே போதுமானது. அதை தாண்டி அல்லாஹ் வந்து பிரம்மாண்டமான ஒரு இயக்கமா தமுக வளர்த்துட்டான். அல்ல ஒரு வளர்ச்சி இல்லாம மொத்தத்துல தமிழ்நாட்டுல ஒரு ஐயாயிரம் பேர் டோட்டலா மொத்த தமிழ்நாட்டுல இருந்தாலேயே தமுக போதும். அந்த போராட்டம் பண்ணுவதற்கு எங்களுக்கு போதுமான பலம் கிடைச்சிரும் அப்படி நம்பிதான் இறங்கணும். அது போகல, அதை விட அதிகமாக்கி விட்டான். அது இதை கொண்டு என்ன செய்யணும் நாங்க சொல்றோம், அதை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம கல்வியை கேட்கலாம், கத்துறாங்க அதாங்கன்னு சொல்லி கூப்பிட்டோம். நீங்க என்ன சொல்லி கூப்பிடுற அது நடக்குமா? நாங்கள் என்ன சொல்லி கூப்பிடுறோமோ அது நடக்கும், கத்துறதும் நடக்கும். அவர்கள் என்ன சொல்லி கூப்பிடுறாங்க, அதுக்கு இந்த வழி சூட் ஆகுமான்னு கேட்கிறேன். அதுக்கு இந்த மக்களை பூரா ஒன்று திரட்டினா கூட போதுமான்னு கேட்கிறேன். Tamil நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்துக்கு மக்கள் சேர்ந்த மாதிரி அதை விட அதிகமான மக்கள் அதில் போய் சேர்ந்தா கூட அவங்க சொல்ல நடக்குமா? அவங்க சொல்ல குஜராத் மாதிரியான விஷயங்களுக்கு பிரதிநிதி கொடுக்க இயலுமா? அல்ல ஆட்சி போய் பிடிக்க இயலுமா? அப்ப அது அவங்க அதை விட பலமடங்கு தெரிஞ்சிருப்பாங்க. நாம் சொல்ற நாம் செய்யற காரியத்துக்கு எங்க அஜெண்டா போதும். அவர்கள் என்ன காரியத்தை வைத்து சொல்றாங்களோ அதுக்கு சரியா வருமா நீங்க யோசிச்சு பாருங்க. அதுக்கு சரியா வராது. அதுக்கு அவர்கள் சொல்ற காரணம் வந்தாது.
கேட்கும்போது என்ன சொல்றாங்கன்னாக்கா, ஒரு தென் தெருவோ இல்ல மனைவி தெருவோ, அந்த தெருவுக்குள்ள ஆர்எஸ்எஸ்காரங்க படைகள் நுழையணும், ஒரு தெருவை அழிக்கணும் அப்படின்னு ஏன் பண்ணிட்டாங்கன்னாக்கா, அதுக்குள்ள வந்து ஒரு நூறு பேர் இருக்கிற வீட்டுக்கு மொத்தம் அவங்க டார்கெட் வந்து இருபதாயிரம் பேர் உள்ள போவாங்க. இருபதாயிரம் பேர் போய் வந்து ஒவ்வொரு வீட்டுல நெருப்பு கொளுத்துவாங்க, மெடிக்கல் பாம்பு போடுவாங்க, அப்புறம் வீட்டுல உள்ள பெண்களை கற்பழிப்பாங்க, வீட்டுல உள்ள சிறுவர்களை கொலை பண்ணுவாங்க, இந்த மாதிரி பண்ணுவாங்க. இதை மீறி சில பேர் வெளியே ரோட்டுக்கு ஓடியாடும் போது, வீட்டை விட்டு வெளியே ஓடியாடும் போது அவங்க கூடயே வந்து ராணுவ போலீஸையும் கூட்டிட்டு போயிருப்பாங்க. அவங்க வந்து நூத்தி நாற்பத்தி நாலு தடை நாங்க போட்டோம், அதையும் மீறி வந்து மூணு பேருக்கு மேல நாலு பேருக்கு மேல ரோட்ல இருந்தாங்க, நாங்க சுட்டோம் இதுன்னு சொல்லி சாவடிச்சிட்டோம்னு சொல்லி அப்பா எங்களுக்கு சாவடிச்சிருவாங்க. இந்த மாதிரி ஒரு பண்றாங்க. ரெண்டாவது வந்து ஆஹ்
அது படத்துலதான் தெரியுது. அதுக்கு என்ன அப்படி அப்படியே விடுங்க.
ரெண்டாவது, ஸ்பெயின் நாட்டுல இந்த மாதிரிதான் வந்து முஸ்லீம்ஸ் எல்லாரும் இருந்தாங்களாம், அதையும் ஃபுல்லா அழிச்சிட்டாங்களாம்.
செஞ்சாங்க. சரி
இப்ப இந்தியாவில ஏன் பண்ணி ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ள அழிக்கிறாங்க.
சரி.
இப்ப சாதாரண மனுஷங்க நிலைமையில வந்து நம்ம பார்க்கும்போது ஒரு பத்து பேர் நம்ம அடிக்க வரும்போது நம்ம அடிக்க முடியாத நிலையில கூட நம்ம வீட்டுல ஒரு ஏகே பொசிஷன் இருந்தா கூட ஒரு நாலஞ்சு பேர் சுட்டுட்டு அவன் நம்ம செத்து போலாம் அப்படிங்கிற ஒரு நிலை சாதாரண மனுஷங்க வரும்.
ம் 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 ம்.
இப்ப இந்த எண்ணத்தை வந்து நீங்க தப்புங்கிற மாதிரி சொல்றீங்க.
அதாவது இவங்க சொல்லக்கூடிய அந்த நிலை வரும்போது இவர்கள் என்ன செய்ய போறாங்க? நான் கேட்கறது தெரியுமா? நானூறு பேர் இருக்கிற ஊர் இடத்துல ஐயாயிரம் ஐயாயிரம் பேர் வர்றாங்க, இருபதாயிரம் பேர் வர்றாங்க. நானூறு பேர் இருக்கிற ஒரு தெருவாய்க்கு இருபதாயிரம் பேர் வர்றான். போலீஸ் ராணுவத்தெல்லாம் தடுக்கிட்டு வர்றான். அப்ப என்ன செய்யறது திட்டம் வச்சிருக்காங்கன்னு சொல்லுவாங்க. என்ன செய்யணுங்கிறாங்க.
அப்ப நம்ம ஊர
நாம வந்து ஜெயிச்சிட முடியும்.